நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு நாளாகமம் முப்பத்து ஒன்றாம் அதிகாரம் இருபத்து ஒன்றாம் வசனம். அவன் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலும் தன் தேவனை தேடும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் அடுத்த காரியத்திலும் என்ன செய்ய தொடங்கினானோ அதையெல்லாம் தன் முழு இருதயத்தோடும் செய்து சித்தி பெற்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு முழு இருதயத்தோடும் கர்த்தருக்கு ஊழியம் செய்வோம் என்பதே. எசேக்கியா ராஜா கர்த்தருக்கு முன்பாக முழு இருதயத்துடன் வாழ்ந்து வந்தான். தேவனுடைய ஆசாரியர்கள் மற்றும் லேவியருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தான். பஸ்கா பண்டிகையை மிகவும் விமரிசையாக கொண்டாடினான். இப்படியாக கர்த்தருடைய எல்லா வேலைகளிலும் தானே முன்னின்று செய்து முடித்தான். இவைகள் எல்லாவற்றையும் அவன் முழு மனதுடனும் முழு இருதயத்துடனும் செய்தான். இதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காலகட்டத்தில்தான் சனகெரிப் என்கிற அசீரிய ராஜா எசேக்கியாவுக்கு எதிராக வந்து மிகவும் கர்வமும் அகங்காரத்துடன் நான் எருசலேமை கைப்பற்றும்படி வந்திருக்கிறேன் என்றான். எசேக்கியா எதிரியான சனகெரிப்பின் இராணுவ பெலன், படைபலம் இவைகளெல்லாம் அறிந்து கொண்டு தேவனாகிய கர்த்தரிடத்தில் வந்து உதவி கேட்கும்போது கர்த்தர் மிகவும் அற்புதமாக எசேக்கியாவினிடத்தில் சனகெரிப் ராஜா வரவிடாமல் செய்து எசேக்கியா ராஜாவுக்கு மிக பெரிய வெற்றியை கொடுத்தார். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய சித்தத்தை அவருடைய ஊழியங்களை முழு இருதயத்தோடு செய்து முடிக்கும்போது அதை அவர் கவனித்து பார்க்கிறவராக இருக்கிறார். தக்க சமயத்தில் சரியானபடி நம்மை அவர் ஆசீர்வாதங்களினால் நிரப்புவார். கர்த்தரே நம்மை காப்பாற்றுவார், பலப்படுத்துவார். ஆகையால் கர்த்தருடைய சித்தத்தை முழு இருதயத்தோடும் செய்து முடிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய சித்தத்தை செய்து முடிக்க எங்களுக்கு ஞானம், அறிவு, புத்தி, பெலன், கிருபையை தாரும். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.